நடந்து போகும்போது தாலி எடுத்துட்டு ஓடுவான். யாரு ஓடுவான்? மக்கள் திரண்டு ஏ திருடன் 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 அம்மா கத்தும். யாருமா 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 நம்ம விரட்டி போகும்போது டக்குன்னு கூட்டத்துக்கு பின்னாடி வந்து திருடன் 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 அவனும் கூட சேர்ந்து கத்துவான். இவன் தான் திராவிட திருவாளர்கள். இவர்களுக்கு பேர் தான் திராவிட திருவாளர்கள். யார் திராவிடன்? யார் திராவிடன்? அவருக்குள் நான் ஏன் அடங்கி இருக்கணும்? நாங்கள் தனித்த பேரினம். எமக்கென்ற மொழி, எமக்கென்று கலை, எமக்கென்று இலக்கியம், எமக்கென்ற பண்பாடு, எமக்கென்று வரலாறு கொண்ட பெரிய தேசிய இனத்தின் மக்கள். எமக்கான விளையாட்டு, எமக்கான இசை, எமக்கான கூத்து, எமக்கான வழிபாடு எல்லாம் கொண்ட பெருத்த தேசிய இனத்தின் மக்கள். திராவிடருக்குள்ள அடக்கம்னா அந்த திராவிடர் யார்? இதையெல்லாம் நீ படிச்சிருந்தீன்னா எனக்கு முன்னாடி நீ கத்திருப்ப. எனக்கு அண்ணன் பேசாம படம் எடுத்து சுத்தி இருப்பேன், நிம்மதியா இருந்திருப்பேன். பாரு, ஓரா எல்லா பயிலும் சுத்தி என் மேலதான் கல்லெறிறா. நான் என்ன பண்ணேன்னு தெரியல. ஆ பார்க்கத்தானே போறேன். அதையே நீ நக்கல் பண்ணு, நீ கேலி பண்ணு, கிண்டலடி ராஜா. இதெல்லாம் கவலைப்பட்டு சோர்ந்து போற ஆளுகள் இல்லை நாங்க. என்ன தமிழ்நாட்டுக்கென்று தனியாக கொடி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு, நீங்க இந்தியாவுக்கென்று ஒரு கொடி வச்சிருக்கிறீங்க. ஆடு ஆடு ராஜா ஆடு. எவ்வளோ நாளைக்கு உங்க ஆட்டம் இருக்குன்னு நான் பார்த்தே இருக்கேன். I will see, I will see. அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, இவ்வளவு காசு கொடுத்தும் இவனுக்கு ஓட்டு போட்டிருக்காங்களே. அதுதான் நான் பேரறிவிப்பு செய்கிறேனே. திமுக தனியா, நாம் தமிழர் தனியா, ஒண்டி கொண்டி. ஓட்டுக்கு காசு கொடுக்கக்கூடாது, கூட்டத்துக்கு காசு கொடுத்து ஆள் கூட்டி வரக்கூடாது. மோதிரம் எப்போ வச்சுக்கலாம்? இந்த தேர்தலா அடுத்த தேர்தலா? ஆனால் மோதிரம் இது எப்படி தெரியுமில? புலி வருது ஓடியாங்கெல்லாம் நான் கீழே படுத்துக்கிறேன், எல்லாரும் மேலே ஏறி படுத்துக்குங்கன்ட்டு. பிஜேபி வருது ஓடியாங்க எல்லாம் நான் கீழே படுத்துக்கிறேன் மேலே ஏறி படுத்துக்கன்ட்டு. தம்பி அது இல்லை ராஜா சண்டை. ஓட்டுக்கு காசு கொடுத்து எப்படியாவது கிராம சபையில உட்கார்ந்து டீ குடிச்சு கரும்பு வயலுக்குள்ள நடந்து வாழைத்தோப்புக்குள்ள போய் எப்படியாவது கும்பிட்டு ஜிம்முக்கு போய் ஸ்ட்ராக் சூட்டை போட்டு நடந்து எப்படியாவது பதவிக்கு வரணும்னு என்ன நினைக்கிறீங்க? அதுதான் ஒன்னத்துக்கு உதவாதே, அதுதான் அற்ப பதவி, அதுதான் அற்ப பதவியை. எதற்காக கோடி கோடியாக கொள்ளையடிக்க, கொழுத்து பெருத்து திமிரில் வாழ.